கால் பலமும் கை பலமும் நீ தரணும் ஐயப்பா.
கானகமோ வானகமோ நீதானே ஐயப்பா.
ஆன பலம் குதிரை பலம் நீ தரணும் ஐயப்பா.
பெருவழியும் வான்வழியும் நீதானே ஐயப்பா.
திருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம்,
நிம்மதிக்கு வேற எங்க போவோம்? சாமி இருமுடிய தூக்கிக்கிட்டு வாரோம்.
Friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி அமாவாசைக்கு கத்திரிக்காய் சாம்பார், சக்கரவள்ளி கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொடி மாசு, கேரட்டு, பட்டாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு மசாலா. இதுக்கு ஒரு நடை இட்லி சட்டியில் வேக வச்சுக்கிட்டேன் சக்கரவள்ளி கிழங்கு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ஒரு வரமிளகா போட்டுக்குவோம். கொஞ்சமாக அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுந்து. அதுக்கு உப்பு போடாமல் விட்டுட்டேன். கொஞ்சம் உளுந்து போட்டுக்குவோம். கருவேப்பிலை கையில் வச்சுருக்கேன். உப்பு இதை வேகட்டும் பாருங்க. இன்னும் கொஞ்சம் செவக்கணும். இதுக்கு தூள் உப்பு கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறேன். வெங்காயம் இதுக்கு வேண்டாம். நான் இன்றைக்கி அமாவாசைக்காண்டு சாப்பிட்டு பார்க்கக்கூடாது. கொஞ்சம் செவக்கட்டும். கொஞ்சம் கடுகு கொஞ்சம் நல்லா. இதுக்கு வெங்காயம் வேண்டாம். கருவேப்பிலையை போட்டுக்குவோம். கொஞ்சம் செவக்கட்டும். எண்ணெயில் பொரிஞ்சாதான் நல்லா வாசமாக இருக்கும். செவந்துருச்சு. இப்போ இந்த கிழங்க போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக தேங்காய் போடணும் லைட்டாக. இது பொங்கல் அப்போ தான் இந்த கிழங்கு வரும். கொஞ்சம் தேங்காய் பூ கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, ஒரு சுற்று வைப்பரில் போட்டு அடிச்சிருக்கேன் போட்டிருக்கேன். இது வாழைக்காய்க்கு கொஞ்சம் இருக்குது, போதும், இதை எடுத்துக்கலாம். உள்ள சட்டியில் வாழைக்காய் வாழைக்காயும் இந்த வெங்காயத்தையும் எடுத்து அதுக்கும் உப்பு போட்டு பாருங்க. வாழைக்காயை ரெண்டு மூணாக நறுக்கிட்டு ஒரு வாழைக்காயை தோலோடு அப்படியே கொஞ்சம் தண்ணி வச்சு ரெண்டு சத்தம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு வரமிளகா, கடுகு கொஞ்சம் அரை ஸ்பூன் கடுகு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போடணும், இன்னும் உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை வெங்காயம் வச்சுருக்கேன். இதுக்கும் உப்பு போடணும். வெங்காயம் போடாது போட்டுக்கலாம். இந்த வாழைக்காய்க்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுக்கிறேன். இதில் செவக்கட்டும்.
பெருங்காயம்.
கொஞ்சமாக வாழைக்காய்க்கு பெருங்காயம் போட்டுக்கிறேன். வந்துருச்சு. இப்போ இதில் உப்பு போட்டேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் பெருசாக இருந்துச்சு, பாதி பாதி வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும். இந்த மாதிரி திருவி வச்சுருக்கேன் பெருசில், அது நல்லாயிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். போட்டுக்கோம். போட்டு ஒரு கிண்டி கிண்டி இதுக்கு கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கிறேன். இந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டுருங்க. உப்பு போதுமான்னு பார்க்கக்கூடாது. இன்றைக்கி அமாவாசை சமையலில் தேங்காய் போட்டு இறக்கலாம். இதில் மசாலா போட்டுக்குவோம். வேக வச்சுட்டேன் அதை காமிக்கிறதுக்கு. அள்ளிட்டு கழுவிட்டு வரேன். My channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ஒரு மசாலா வச்சு சுயம் போட போகிறேன். அதுக்கு தான் பண்ண போகிறேன். இதுக்கு வருங்க ஒரு பட்டை, ஒரு கல்பாசி, ஒரு இலை. இந்த மூணு ஸ்பூன் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். இங்கே இருக்குது அது பருப்பு வச்சேன். இது செவக்கட்டும். பட்டையெல்லாம் பொரியணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். இதில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு பூண்டு பல், ஒரு ஒரு பெரிய தக்காளி வச்சுருக்கேன். கொஞ்சம் செவக்கட்டும். காஞ்சிருச்சு. இதே இந்த சுயத்துக்கு மசாலா சேர்ந்தாப்புல வரணும்னு நான் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு இட்லி சட்டியில் ரெண்டு அடக்கி தோலை உரிச்சிட்டு கொஞ்சம் நல்லா குழஞ்சிருச்சு, திருவி வச்சுருக்கேன். அந்த பட்டாணி, கேரட்டு, காலிஃப்ளவர்லாம் ஆவியில் வச்சேன். இது செவந்துருச்சு. இப்போ போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டை போட்டுக்குவோம். இப்போ இதுக்குள்ளே தூள் உப்பு ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வதங்கட்டும். இந்த இட்லி சட்டி வேக வைக்கையில் நான் இதுக்குள்ளே அடியில் கிழங்க போட்டு பாசிப்பருப்பு பாயசத்துக்கு வெதுப்பி வச்சேன்.
ம், சூப்பர்.
அட இதை சொன்னேன்னா சரி. அது மசாலா போடணும். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு போட்டால் கொஞ்சம் தக்காளி வெங்காயம் வதங்கிடும். இந்த உருளைக்கிழங்க ஆவியில் வேக வச்ச காயும் சேர்த்துக்கிட்டேன். உப்பு போட்டோம். இது உருளைக்கிழங்கு கிண்ட முடியாது. இது கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கோ. போட்டு தனி மிளகா பொடியும் கொஞ்சம் போடணும். சாம்பார் பொடி அது இருக்கட்டும், எண்ணெய் வச்சுருக்கேன். தனி மிளகா பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறது, கொஞ்சம் காரமாக இருக்கும். சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குவோம், ரொம்ப உரப்பு வேண்டாம். உப்பெல்லாம் போதுமானு பார்க்க முடியாது. போட்டிருக்கேன். வீட்டிலே முணுக்குனா தான் அதையும் போட்டு பரட்டிக்கலாம். மசாலா சாமானும் போட்டேன், இருந்தாலும் இது போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அது நல்லா மேஷ் பண்ணி உருளைக்கிழங்கு சேர்த்தா தான் அந்த போண்டா போட வரும். உருட்டி நனைச்சிட்டு இட்லி மாவில் நனைச்சிட்டு போடணும். சாயங்காலம் போடையில் காட்டுறேன். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கலாம், அவ்வளோதான். வந்துருச்சு. போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நைஸாக வெட்டினா எல்லா இடத்துக்கும் படும். பச்சை பட்டாணி தான் போட்டேன். காஞ்ச பட்டாணினா நீங்கள் குக்கரில் வேக வச்சுட்டு போடணும். இதை ஒரு பேசினில் எடுத்து வச்சுக்கிறேன். மசாலா ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு, கேரட்டு, பட்டாணி, காலிஃப்ளவரும் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்குவோம். உளுந்து ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டு பொரியட்டும். இந்த வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு பூண்டு பல் வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலை வச்சுருக்கேன். இந்த பெருங்காயம் பொடி போட்டுக்கலாம். போட்டேன், வேகட்டும். அது பருப்புக்கு கொஞ்சம் கடுகு வெடிக்கட்டும். உளுந்தும் செவக்கணும். இதை போட்டுக்கலாம். வெடிக்குது. கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம். அந்த கத்திரிக்காயும் அள்ளி போட்டுக்கலாம். நான் பருப்பு குழம்பு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வைக்கிறேன். பழசாக இருந்து இப்போ நிமிந்துருச்சு பாருங்க, தண்ணி கொஞ்சம்.
நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு பருப்பு வேக வச்சுருக்கேன். இட்லி சட்டிக்குள்ளே இதுக்கு பருப்பு வேக வச்சுட்டேன் ஒரு மூடி. பாயாசத்துக்கும் வ வெதுப்பிட்டு தண்ணிக்குள்ளே வச்சுட்டு பருப்பு மசிக்கிறதுக்கும் வச்சுட்டேன். உருளைக்கிழங்கும் வச்சுட்டு எல்லாமே இது மாதிரி நீங்கள் இட்லி சட்டி போடையில் வேக வச்சுட்டுருங்க. இதுவும் வெந்துருச்சு, இதில் போட்டுக்கலாம். பாருங்க, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, மேல் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சாம்பார் நல்லாயிருக்கும். மேல் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டேன். இப்போ எல்லாத்தையும் கரைச்சிட்டு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியும் ஒரு முக்கால் ஸ்பூன் கல்லுப்பும் ஒரு டம்ளர் வெந்நீரில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பருப்பையும் போட்டுக்கலாம். அதில் ஒரு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த உப்பு புளி கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி வேணுங்களா? தண்ணி வந்து ஊற்றிக்குவோம். அதில் தான் பருப்பு வைக்க போகிறேன்.
ஏழு.
அந்த அந்த கிண்ணத்தில் பாசி பருப்பு ஒரு கை வச்சேன். இட்லி சட்டியில் ரெண்டு நடைக்கு வெந்துருச்சு. அது கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு வரமிளகா, கொஞ்சம் ரெண்டு பூண்டு பல், ரெண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதை நல்லா அப்படி மசிச்சுட்டு எடுத்து வைக்க வேண்டியதுதான். உப்பும் போட்டேன். உப்பு ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி மசிச்சுக்கலாம். அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு வேகையிலையும் போட்டேன். ஒரு மூணு நாளைக்கு வந்து இருந்துச்சு. இப்போ நல்லா குழஞ்சிருச்சு பாருங்க. தனியாக குக்கரில் வச்சா கொஞ்சம் வலுவலுன்னு வரும். இந்த மாதிரி வச்சா தனியாக வேக வச்ச மாதிரி வந்துடும். கொதிக்கவும் இறக்கிக்கலாம். பருப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பருப்பு மதித்ததும் ரெடி ஆயிடுச்சு. பருப்புக்கு கொஞ்சம் மல்லி போட்டிருக்கேன். இந்த பாருங்க, பாசி பருப்பு கொஞ்சம் கரையாமல் இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு மூணு சத்தம் வச்சுட்டு வச்சுருக்கேன். இங்கே ஒரு ஒன்றரை ஆச்சு வெல்லத்தை ஒரு க டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதை வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் அடித்து வச்சுருக்கேன். அந்த பாலையும் அடித்து ஊற்றிக்கிறேன். வந்து வடிகட்டிட்டு ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்க. வெள்ளைப்பாகை இதில் வடிகட்டிட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு. அஞ்சு நிமிஷம். ஒரு நாலஞ்சு ஏலக்காய் நுணுக்குன தூளை போட்டுக்குவோம்.
கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் பாலை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிக்கலாம். பால் ஊற்றினாலும் ஆஃப் பண்ணிவிட்டு தான் ஊற்றணும். ஒருக்கா வெல்லம் போடுறது முறிஞ்சிரும், சீனின்னா ஒன்றும் பண்ணாது. கொதிச்சிருச்சு. இப்போ நான் முந்திரியை தாளித்து கொட்டிக்கிறேன், பொரித்து கொட்டிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய்யில் பொரித்து கொட்டிக்குவோம். இந்த தேங்காய் பாலை ஊற்றிக்கிறேன். பாருங்கள், தேங்காய் பாலை வடிகட்டிட்டேன். இதை பாயசத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றி கலந்து விட்டு நெய் நெய்யில் முந்திரி பருப்பு தாளித்து போட்டுக்குவோம். சூடாக தான் இருக்குது, கொதிக்க வைக்க வேண்டாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிருக்கேன். இந்த தாளித்து கொட்டிக்குவோம் முந்திரியை. பாருங்க, ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு முந்திரி பருப்பு கொஞ்சம் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த ஒரு பத்து கிஸ்மிஸ் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். ஒரு கரண்டியெல்லாம் பொரியும் அதில் போடுறேன். பாருங்க, பாயசம் ரெடி ஆயிடுச்சு. தாளித்து கொட்டிட்டேன் முந்திரியும் கிஸ்மிஸும். இப்போ ஒரு சட்டியில் மாற்றிக்கலாம். சமையல் ரெடி ஆயிடுச்சு.
பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீ இலையில பரிமாறி காமிக்க வேண்டிய அப்பளம் பொரிக்கணும், பொரிச்சிட்டு காட்டுறேன்.
ஆ
இன்றைய சமையல் சக்கரவள்ளி கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொடி மாசு, கேரட்டு, பட்டாணி, பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு மசாலா, கத்திரிக்காய் சாம்பார், அப்பளம், ஊறுகாய்.
மசாலா.
இது பருப்பு மதிச்சிருக்கேன், தயிர், பாயாசம், பாசி பருப்பு பாயாசம். இந்த சாதம் வச்சுருக்கேன். இப்போ பருப்பு நெய் ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றிக்கலாம், நெய் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். நெய் கொஞ்சம் ஊற்றிட்டேன். பாருங்க, அப்பளம், உப்பு வச்சுருக்கேன் இந்த பக்கம்.
என்ன பாயசம்?
பாசிப்பருப்பு பாயசம், பருப்பு பாயசம் வெல்லம் போட்டு வச்சுருக்கேன்.
ம் பருப்புக்கு அப்புறம் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், தயிர்.
சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், தயிர் இருக்குது. இன்றைக்கி ரசம் வைக்கல.
ரைட்.
ஊறுகாய் வச்சுருக்கேன், பூண்டு ஊறுகாய்.